கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல ஜெப வேளைக்கு நான் அன்போடு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் நிறைவாக்கும்படியாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில கடந்து வருவார். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான குறைபாடுகளை நீங்கள் உணர்கிறீர்களோ, அறிந்திருக்கிறீர்களோ, அத்தனை குறைகளையும் அவர் உங்களுக்கு நிறைவாக்கி தர வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிற பொழுது இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை நிச்சயமாக துடைப்பார். என்னென்ன விதங்களுக்காக, என்னென்ன காரணங்களுக்காக நீங்கள் வாழ்க்கையில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ, தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, அத்தனை கண்ணீரையும் தவிப்பையும் நிச்சயமாக கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் தெய்வ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையில் என்னோடு கூட நீங்களும் இணைந்து ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய காலங்களெல்லாம் கர்த்தர் நிச்சயமாக வரும் நாட்கள் வரும் காலங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 31:15 சொல்லுகிறது, இப்படியாக சொல்லுகிறது பாருங்க, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி. அதுபோல் உங்களுடைய அனைத்து காலங்களிலும் தேவன் நிச்சயமாக ஒரு அற்புதம் செய்ய வல்லத்தக்கதான காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்கள் கலங்க வேண்டாம், நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். என்னோடு கூட நீங்கள் இணைந்து ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வாங்க ஜெபிப்போம். கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய அன்பு பிள்ளைக்காக ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராக என்ன நிலைமையில் இருந்தாலும், என்ன சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்டதான பிரச்சனையில் இருந்தாலும் என் தேவனாகி கர்த்தர் அவர்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். அவங்க கண்ணீரை தொடங்கப்பா, அவங்க பிரச்சனைகளெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் நீங்கட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி அவங்க சமாதானம் அடையட்டப்பா, ஆசீர்வாதத்தை பெறட்டும் ஆண்டவரே. வரும் நாட்கள் வரும் காலங்களெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு சாதகமான ஆதரவான காலங்களாக மாறட்டும் ஆண்டவரே. எதை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் காத்திருப்பதற்குரிய பலனை கண்டடையும்படியாக காலங்களை, சமயங்களையும் நேரங்களையும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. என்னென்ன தீர்வுக்காக என்னென்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பீராக. அவருடைய வேதனைகள், துக்கம், கவலை, கண்ணீர் எல்லாம் மாறட்டும். தேவ சமாதானம் அவர்களுக்குள் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் நிச்சயமாக உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பதிலை கொடுப்பார். God bless you. Amen.